கோமதி வந்துட்டு 2 நாளாக சாப்பிடாம இருக்கிறாங்க. என்னன்னா அவங்க ஹஸ்பண்டு பாண்டியன் பேசாம இருக்கிறதுனால தான் சாப்பிடாம கடைக்கு இன்னைக்கு நாளும் கருவாட்டு குழம்பு வச்சு எடுத்துட்டு போயிட்டு அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம சாப்பிட்டுக்கலாம், அவர் எங்கிட்ட பேசுனா போதுன்னு கோயில் குளமா ஏறி ஏறி இறங்கிட்டு கடைக்கு இந்த மாதிரி சாப்பாடை எடுத்துக்கிட்டு வராங்க. சாப்பாடை போட்டு கொடுக்கலான்னு வந்த கோமதிய பாண்டியன் அசிங்கப்படுத்தி கடையிலிருந்து மரியாதையோட வீட்டுக்கு போயிடு, இவ்வளோ நாள் நாங்கள் எப்படி சாப்பிட்டோமோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறோன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. கோமதியை கூட்டிட்டு போய் சரவணன் விடுறேன்னு சொன்னாலும் கோமதி நானா போய்க்கிறேன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நம்ம ஏதோ பெரிய தப்பு செஞ்ச மாதிரி இவர் என்னடானா என்ன எங்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறாரு. அந்த சுச்சுவேஷன்ல யாரா இருந்தாலும் அண்ணன் பொண்ணோட வாழ்க்கை, உயிர், அண்ணனோட மான மரியாதையை நம்ம தான் காப்பாத்தல, அந்த பொண்ணுனாலும் காப்பாத்தட்டும்னு சொல்லி தான் நான் இந்த மாதிரி பண்ணேன். அது எங்க அண்ணனுங்க 2 பேத்துக்கும் புரியல, என் புருஷனுக்கும் புரியல. நான் என்ன பண்ணுவேன் கடவுளே? இது வரைக்கும் அவர்கிட்ட நான் ஏதாவது ஒன்று மறைச்சிருக்கேனா, அவர்கிட்ட ஏதோ ஒன்று மறைச்சிருக்கேனா, அது இந்த விஷயம் மட்டும்தான், இவர் கூட என்னை புரிஞ்சுக்கலையே அப்படின்ட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டேவோ அங்கேருந்து வராங்க. என்னன்னே தெரியாம கோமதி அப்படியே பேசிக்கிட்டேவோ தனக்குத்தானே புலம்பிக்கிட்டே வராங்க. சாப்பிடாம இருந்ததுனால பசி மயக்கத்துல அங்கிருந்து வர்ற கார் மேல அவங்க மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. உடனேவோ அங்க இருக்கிறவங்க எல்லாம் கூட்டமா கூடி நின்னுக்கிறாங்க. அந்த பக்கமா வந்த முத்துவேல் வந்துட்டு காரை விட்டு இறங்கி வெளியில வந்து என்னாச்சுன்னு தெரியல அப்படின்ட்டு வெளியில வந்து பாக்குறாங்க. பார்த்தாதான் தெரியுது கோமதி தான் அங்க அடிபட்டு விழுந்து கிடக்கிறதுன்னு பாத்துடுறாங்க. பார்த்த உடனே எங்க முத்துவேலுக்கு அப்படியே விட்டுட்டு போக மனசு கேட்கல. உடனேவோ சக்திவேலும் பார்த்துட்டு என்னென்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சேர்ந்து தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கோமதியை சேர்த்து விடுறாங்க. கோமதியை ஐசியூக்கு கூட்டிட்டு போறாங்க. இந்த பக்கம் சக்திவேல் இருந்துக்கிட்டு அந்த குடும்பத்தை விட்டு நம்ம விலகணும்னு நினைச்சாலும் அந்த குடும்பத்தாளுங்க எல்லாரும் ஒட்டிக்கிட்டே வருவாங்க போல. பாத்தியானே, நம்ம தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போனா இன்னைக்கு யாருமே இல்லாத அனாதை மாதிரி ரோட்ல அடிபட்டு கிடக்குறா. அந்த குடும்பத்தாளுங்க நம்ம தங்கச்சியை அந்த அளவுக்கு தான் பாத்துக்கிறாங்க. அந்த பரதேசி பையன் பாண்டியன் நம்பி இவ போனால இவளுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். அதே மாதிரி தான் அந்த பாண்டியனோட பையனை நம்பி நம்ம ராஜி போயிருக்கிறா. அவளோட நிலைமைய நினைச்சு பார்க்கும்போது அப்படியே ஆத்திர ஆத்திரமா வருதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. சக்தி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை எல்லாம் ஆகாது, விடு, அதை பத்தி எல்லாம் பேசாத அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னே நான் என்ன சொல்ல வரேன்னா, சக்தி விடு, ராஜிக்கெல்லாம் எதுவும் ஆகாது, அது அந்த பையன் அப்படியெல்லாம் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன அப்படி நம்பிதானே இவளும் போனா, இப்போ இவளை சுத்தி அத்தனை கூட்டம் நின்றுக்கிறாங்க.
யாராச்சும் ஒருத்தர் பாண்டியன் நல்லவன் வல்லவன் நேர்மையானவன் எத்தனை பேரை சொல்லியிருப்பாங்க. நம்ம கோமதியை யாருக்குமே தெரியல, நம்ம தானே போனோம். ஆனா இப்போ நம்ம போகாம இருந்திருந்தா இவளோட நிலைமை என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சக்திவேல் ஹாஸ்பிட்டல்ல கத்திக்கிட்டு இருக்காரு. சரி அதெல்லாம் விடு, இப்போ இவங்க வீட்டு ஆளுங்களுக்கு சொல்லணும்ல அப்படின்னு சொல்றாங்க. உடனேவும் சக்திவேல் இருந்துக்கிட்டு ஆமாண்ணே சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க யாருக்கு ஃபோன் பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் எங்க ராஜியோட நம்பருக்கு தான் ஃபோன் பண்ணணும், ராஜியோட நம்பர் தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரி குமார், ராஜிக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வாடா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு குமார் ராஜிக்கு ஃபோன் பண்றாரு. உடனே ராஜி ஃபோனை அட்டன் பண்ணி அண்ணன் தான் கூப்பிடுறான்னு சொல்லிட்டு சொல்லுண்ணே அப்படின்னு சொல்றாங்க. ராஜி, அது வந்து கோமதி அத்தை அடிபட்டு கிடக்குறாங்க. அடிபட்டு கிடந்தவங்கள நானும் அப்பா பெரியப்பா எல்லாருமா சேர்ந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம். ஐசியூவில் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டாளுங்களுக்கு சொல்லணும்ல, அதான் எல்லார்கிட்டையும் சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே எந்த ஹாஸ்பிட்டல்னு? அத்தைக்கு என்னாச்சு? ரொம்ப காயமா? எங்கனக்குள்ள என்ன ஆச்சு அப்படின்னு பதட்டத்தில் என்ன பேசுறதுனேவும் அவங்களுக்கு தெரியாம பேசிட்டு இருக்காங்க. ராஜி ஹாஸ்பிட்டலுக்கு வா, எல்லாமே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராஜி வந்து ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கதிரு அத்தைக்கு அடிபட்டுடுச்சாமா, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்களா, என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது கதிரு, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, மாமாவுக்கு விஷயம் தெரியுமா என்னன்னு தெரியல, சொல்லிடலாமா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அப்பாவுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, அவங்க இப்போதான் உனக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க, நான் வேணா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு கதிர் ஃபோன் பண்ணுறாரு. பாண்டியன் ஃபோனை எடுத்து, என்னடா உனக்கு பிரச்சனை, ஏன்டா இப்படி ஆள் ஆளுக்கு என்னை இப்படி கோவப்படுத்துறீங்க? கோயிலில் வந்து அப்படிதான் உங்கள் அம்மாவை பற்றியே அறுத்த, அதுக்கப்புறம் உங்கள் அம்மாக்காரி என்னடானா இங்கே புதுசாக சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு கருவாட்டு குழம்பு வச்சிருக்காளாம், அதை தூக்கிக்கிட்டு வர்றா அப்படியே சமாதானப்படுத்துறதுக்கு. இப்போ என்னடானா அம்மா வந்து அங்கே உட்கார வச்சு அழுதுருப்பா, நீ அங்கேருந்து திரும்பவும் எனக்கு அட்வைஸ் பண்ண ஃபோன் பண்ணுற, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கிறேங்க, கடையில் கூட என்னை நிம்மதியாக விட மாட்டேங்களாடா, ஃபோனை வைடா அப்புறம் அப்படின்னு திட்டுறாங்க. அப்பா அப்பா ஒரு நிமிஷம் ஃபோனை வைக்காதீங்கப்பா, அப்பா நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்கப்பா, அது வந்துப்பா அம்மா அம்மா என்னடா அவளுக்கு என்ன, அவளை பற்றி தான் நீ பேசுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியுமே. அப்பா அம்மாவுக்கு அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு காரில் மோதி கீழே விழுந்துட்டாங்களாம், அதனால ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்கப்பா. அம்மாவோட அண்ணனுங்க ரெண்டு பேரும் தான் அங்கே ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்களாம்ப்பா, நீங்கள் உடனே கிளம்பி வந்துடுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு கதிரு. உடனேவோ என்னடா சொல்கிற, கோமதிக்கு அடிபட்டுருச்சா? எந்த ஹாஸ்பிட்டல்ரா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அப்பா நீங்க சீக்கிரம் வந்துருங்கப்பா அப்படின்னு அந்த ஹாஸ்பிட்டலோட பேரை சொன்ன உடனே பாண்டியன் அப்படியே போனை கீழே போட்டுட்டு எழுந்திருக்கிறாரு. அப்பா என்னப்பாச்சு அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. அப்பா அப்பா சொல்லுங்கப்பா, அப்பா என்னாச்சு, ஏன்பா ஒரு மாதிரி இருக்கீங்க? அம்மாவுக்கு சரவணா, உங்க அம்மாவுக்கு என்னாச்சு? அப்பா சொல்லுங்கப்பா ப்ளீஸ்ப்பா. உங்க அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சாண்டா, அவளை ஹாஸ்பிட்டல்ல அவங்க அண்ணனுங்க சேர்த்துருக்காங்களா, என்ன பண்றது? சரவணா கடை உடனே மூடுறான், வாடா போலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு கடையை உடனே மூடிட்டு பாண்டியனும் சரவணனும் அங்க கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இந்த பக்கம் ராஜி அழுதுகிட்டேவோ வீட்டில் உள்ள மீனாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இந்த பக்கம் அங்க அப்பத்தாவும் கேட்குறாங்க, என்னமாச்சு, ஏமா அழுகுறீங்க, என்னாச்சு ராஜி? வடிவு வடிவு ராஜி என்னமோ அழுகுறா, என்னாச்சுன்னு கேளுமா அப்படின்னு சொன்ன உடனே வேகமா வடிவு வெளியில வந்து, ராஜிமா ராஜிமா என்னாச்சுடா சொல்லு, அம்மா இருக்கிறேன்ல, என்னாச்சுன்னு சொல்லுடா, அம்மாவுக்கு ரொம்ப பயமா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா அம்மா அத்தைக்கு அப்பா சொல்லலையா, அப்பா ஃபோன் பண்ணலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே மாரி உனக்கு ஏதாச்சும் ஃபோன் பண்ணாங்க? இல்லைக்கா எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது. அத்தை உங்களுக்கு ஏதாவது ஃபோன் பண்ணாங்களா? இல்லைம்மா எனக்கு மட்டும் என்ன தெரியும். அது வந்து அத்தைக்கு அத்தை கீழே விழுந்துட்டாங்களாம், காரில் அடித்து கீழே விழுந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களாம், அதுக்கு தான் நானும் கதிரும் போயிட்டுருக்கோம் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவோ என்னம்மா சொல்கிற, என் பிள்ளைக்கா இப்படி அடுத்தடுத்து ஒன்று ஒன்று நடக்கணும், என் பிள்ளை யாருக்கு என்ன பண்ணுனான்னு தெரியலையே, இப்போதான் நல்லா இருக்கிறான்னு நினச்சனே, ஒரு பிரச்சனை போக இன்னொரு பிரச்சனைன்னு இப்படி அடுத்தடுத்து என் பிள்ளைய வந்து சேருதே, என் புள்ள என்ன பாடுபடுறாளோ தெரியலையே, கடவுளே ஏன் என் புள்ள கோமதிக்கு இம்புட்டு பெரிய சோதனையை கொடுக்குற அப்படின்ட்டு அப்பத்தா அழுகுறாங்க. சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டு அழுகுறாங்க. அது வந்து வடிவு, நம்மளும் ஒரு ஆட்டோவை எடுத்துக்கிட்டு போகலாமா, வா வடிவு, என் பிள்ளைய நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. இந்த பக்கம் மீனா இருந்துக்கிட்டு பதட்டமா வெளியில ஓடி வராங்க. வெளியில ஓடி வந்த மீனாவை பார்த்துட்டு இங்க வேகமா ஓடி வர்றாங்க தங்கமயிலு. அக்கா என்னக்கா நீங்க இன்னும் போகலையா? நான் தான் எங்க ரொம்ப லேட் ஆகும்னு சொன்னனே, ஏன்க்கா இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, தயவு செஞ்சு போங்கக்கா, எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. மீனா இங்க என் வாழ்க்கையே போக போகுது, உன்கிட்ட ஒரு 2 நிமிஷம் கூட பேசக்கூடாதா அப்படின்னு அழுகுறாங்க. அக்கா அங்க அத்தையோட உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, அத்தையோட உயிரே போக போகுதேன்னு எல்லாம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, நீங்க உங்க வாழ்க்கையை பத்தி பேசுறீங்களேக்கா, தயவு செஞ்சு இப்ப இப்படியெல்லாம் பேசாதீங்க, நான் இப்போ போகிறேன்க்கா, ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தங்கமயில் இருந்துக்கிட்டு, அத்தைக்கா என்ன சொல்கிற மீனா, அத்தைக்கு எப்படி? எனக்கே தெரியலக்கா, ஃபோன் பண்ணி ராஜி இப்போ தான் சொன்னா, அவங்க அப்பாவும் அவங்க சித்தப்பாவும் தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கிறதா சொல்லியிருக்கிறா, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்கக்கா, நான் கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா, அவங்க எனக்கு மட்டும் அத்தை இல்லையா? அப்படி நினச்சிருந்தா உடம்புக்கு முடியாதவங்கள ஜெயிலில் வச்சிருந்துருப்பீங்களா? அப்பயேவும் அத்தை மயங்கி கீழே விழுந்துட்டாங்க, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு மீனா சொல்லிட்டு, இப்போ இதெல்லாம் பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, தயவு செஞ்சு என்னை பேச விடாதீங்க அப்படின்ட்டு மீனா கிளம்புறாங்க. மீனாவுக்கு பின்னாடியேவும் இங்க தங்கமயிலும் கிளம்பி போறாங்க. தங்கமயில் கிளம்பி போகும்போதேவும் அங்கே வந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு எட்டு ஃபோன் பண்ணி சொல்லிடலான்ட்டு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ஃபோனை எடுத்து, என்னாச்சு ஏன் மயிலு அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா அம்மா அத்தை அங்கே அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்களாம்மா, நான் போய் பார்த்துட்டு வந்துடவா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எங்கள் தங்கமயிலோட அம்மா, என்னடி சொல்கிற, யாரு உன்னோட மாமியாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா அத்தைதாம்மா, நான் போய் பார்த்துட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு தங்கமயில் ஃபோனை வைக்க போகிறாங்க. ஏய் நில்லடி, உனக்கு செஞ்சாங்கல்ல அந்த பாவத்துக்கு தான் இன்னைக்கு கடவுளா அவங்களுக்கு கூலி கொடுத்துருக்காரு, அதுக்கு நீ ஏண்டி பார்க்க போகணும்? உன்னையதான் வேண்டாத மருமகன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் உன்னை அசிங்கப்படுத்தி தூக்கி எறிஞ்சவங்கடி அவங்க. அவங்க கிட்ட நீ என்ன தடி போய் பார்க்க போற, பேச போற? நீ போனாலேவோ அதுக்கப்புறம் உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடுவாங்க. எதுக்கு மயிலு இந்த தேவையில்லாத வேலை? அம்மா சொல்றத கேளு, மரியாதையோட வீட்டுக்கு வா, அவங்க எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் பார்த்துக்குவியா, அம்மா சொல்றேன்ல அப்படின்னு சொல்றாங்க. அம்மா அம்மா அது அத்தைம்மா, எப்படிம்மா பார்க்க போகாம இருக்கிறது? மயிலு நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதேவும் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு மீனா கூட சேர்ந்து கிளம்பி போறாங்க. இந்த பக்கம் பாண்டியனு எல்லாருமே வந்ததுக்கப்புறம் சக்திவேல் ஆரம்பிக்கிறாரு. உன்னை நம்பி தானடா அவ ஓடி வந்தா, நீ அவளை பார்த்துக்கிற லட்சணம் இதுதானா? என் தங்கச்சியை இப்படி எல்லாரும் முன்னாடியும் இப்படி என் தங்கச்சி அடிபட்டு கிடக்கிறத பார்த்த உடனே எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. இப்படி வந்து என் தங்கச்சி அடிபடுற அளவுக்கு உனக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு வந்துதான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. ஏன் நீங்கள்லாம் வீட்டில் வந்து சாப்பிட மாட்டீங்களா? பொம்பளைங்களை இப்படி வேலை வாங்குறீங்க, இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்ட்டு சக்திவேல் திட்டுறாரு. உடனேவோ பாண்டியன் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க, சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்ததுனால இப்படி ஆகலை, வீட்டில் நடந்த பிரச்சனையால தான், நான் அவகிட்ட பேசாமல் இருந்ததுனால தான், அவகிட்ட நான் பேசாமல் இருந்திருக்க கூடாது, நீங்களும் கோவிச்சுக்கிட்டீங்க, நானும் பேசலையேன்னு அவர் 2 நாளாக சாப்பிடாத விஷயத்த கூட நான் கேட்கவே இல்லை. உடம்புக்கு முடியாதவ, அதனால தான் அவளுக்கு இப்படியெல்லாம் ஆயிருக்குது. அவ மாத்திரை போட்டாளா போடலையா, சாப்பிட்டாளா சாப்பிடலையான்னு எதுவுமே நான் விசாரிக்கல. தப்பு தான், என் மேலே தப்பு தான், நான் பண்ணுனது பெரிய தப்பு தான்னு சொல்கிறாங்க. இங்கே கோமதியை பார்க்கறதுக்கு மீனாவும் தங்கமயிலும் வந்திருக்காங்க. சரவணன் அடிக்க போகும்போது பாண்டியன் இருந்துக்கிட்டு, வேணாண்டா, ஏற்கனவே இங்கே பிரச்சனை, நீ எதுவும் பண்ணாதன்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் முத்துவேல் இருந்துக்கிட்டு, என் பிள்ளையாவது அங்கே சந்தோஷமா இருக்கிறாளா இல்லை அவளும் இப்படிதானா அப்படின்னு கேட்குறாரு. உடனேவோ, அண்ணே நம்ம வீட்டு பொண்ணுங்களை கஷ்டப்படுத்துறதுக்காகவே தானே கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க, ஏதாவது ஆகட்டும் அப்புறம் பேசிக்கிறேன் உங்களை அப்படின்னு மிரட்டுறாங்க.